அப்ப இவனுக்கு ஹார்ட் இந்த சைடா இல்ல இந்த சைடா?
ஏங்க படம் வரைஞ்சு பாங்கல் குடிக்க நேரமாது அந்த நொட்டங்காய் பக்கம் சுடுங்க.
ஓ, இந்த சைடு தான் ஹார்ட்.
நம்ம தியேட்டர் ரொம்ப பல்ஸ் ஆயிடுச்சு. டிடிஎஸ் பண்ணி சீட் எல்லாம் மாத்தலானே.
வயசாயிடுச்சுன்னு உங்க அம்மாவை மாத்துவியா?
என்ன
உங்க அப்பனுக்கு ஆயுள் தண்டனை கிடைச்சு ஜெயிலுக்குள்ள மண்டையா போட்டுட்டான்னு வச்சுக்க, அப்ப நாங்க அவரோட வாரிசுங்க. 7 வருஷ தண்டனையை நாங்க அனுபவிக்கிறோம்னு போவீங்களா?
அந்த இடத்தோட மதிப்பு 2 கோடி. அட்லீஸ்ட் 1 கோடியாவது கொடுங்க.
அண்ணா செக்கு. நீங்க வாங்கண்ணே.
உள்ள வரலாமா?
மாட்டானா?
ஐயோ ஐயோ, நீ இப்போ அவனை கொன்னது பார்த்துட்டே, அதனாலே நீ இவனை கொல்லணும்.
நான் மாட்டேன், எனக்கு தெரியாது.
சரி, உனக்கு என்ன தெரியும்? படிக்க தெரியுமா? சந்தேகம் நம்ம பொண்ணு மேல இல்ல, அவ வயசு மேல.
இல்லைங்க, நம்ம அஞ்சலி ரொம்ப நல்ல பொண்ணு.
நீ நல்லவதான், என்ன காதலிக்கல?
கண்ணை மூடிட்டே இருக்கேளே, பகவான கண் திறந்து கண்குளிர பாருங்க.
கண்ணை திறந்து பார்த்தா அவரோட கிரீட கண்ணா உறுத்துது. கேட்டா குடுப்பீங்களா? இந்த மாதிரி தப்பு பண்றவங்க எல்லாம் கடவுள்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது நல்லது.
தெரிஞ்சே தப்பு பண்றேன், அதை திருத்திக்கலாமோ இல்லையோ?
மனுஷன் என்ன தப்பு பண்ணணும், கடவுள் அது மன்னிக்கணும். குருக்கள் வந்ததா சாததா வஸ்ரத்ததா அது பண்ணணும், அட்வைஸ் பண்ணக்கூடாது. போங்க. ஜெயம் ஜெயரே இந்த புடி.
முடிச்சிருப்பாங்க. கடைசி நேரத்துல கூட படிச்ச பசங்க ஒண்ணா சேர்ந்தாங்க. அவங்க சிக்கல் தான் வச்சுக்கோங்க. நீங்க மதுரை பெரிய ஆஸ்பத்திரியில எங்களை வந்து பாத்துக்கணும்.
ஆமா, உங்களை பார்க்கறதுக்கு மதுரை ஹாஸ்பிடலுக்கு வர்ற தரித்திரம் தொலைஞ்சு விட்டுருப்ப. அவன் அவன் நெருப்பு எரிக்க காத்துக்கிட்டு இருப்பான்.
அப்ப
என்ன குப்பு, என்ன என்ன என்ன? மறுபடியும் வீட்டு பக்கம் வந்த டெலிவரி ஆகாது, அபோர்ஷன். பயந்துட்டியா? இன்னும் டெலிவரி ஆகல. அஞ்சலி உள்ள இருக்கலாம்,
பாதுகாப்பா தான் இருக்கா.
அது நான் தான் சொல்லணும்டா.
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு இவனோட தில்லு பொய்க்காது.
என்ன சத்தம்?
ஏதாவது பூனைகன வந்திருக்கும்.
தூங்கிட்டானா? அவ்வளவு ரோசமா? அப்ப
ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு சுவை.
டென்ஷன் டென்ஷன் தான்.
ஏங்க, உடாவலையும் தடாவலையும் உள்ள போறவங்க அவன் சிரிச்சுக்கிட்டே போறான். நீங்க ஒரு பொம்பளை பிள்ளை பத்தி நரம்பு இருந்த மாதிரியே தெரியல.
கொஞ்சம் பொத்திரியா?
போவா.
வா.
நெஞ்சு துடிக்குது ஜெமினி ஜெமினி, நெத்தி கொதிக்குது ஜெமினி ஜெமினி, நெஞ்சு காது வச்சு கவனி கவனி ஜெமினி ஜெமினி.
ஹலோ, கிடைச்சாங்களா?
அண்ணா, நான் ரவி பேசுறேன். எல்லாரும் மேல்மருவத்தூர் கோயில் போயிருக்காங்க.
போங்கடா, போய் இழுத்துட்டு வாங்க. அவனோட அப்பா அம்மா இழுத்துட்டு வர சொல்லி ஆள் அனுப்பியிருக்கேன்.
அவன் அப்பா அம்மா எங்க இருக்காங்க?
மேல்மருவத்துல இருக்காங்களா?
மேல்மருவத்தூர் எங்க இருக்கு?
இங்க இருந்து ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் கட் பண்ணா சுவிட்சர்லாந்துல. அதான்.
அம்மாடி, கொஞ்சம் தயிர் ஊத்துமா.
ஆமா மாய், தயிர் ஊத்து, தயிர் ஊத்து.
ஊத்துமா. ஏமா, இந்த அப்பளம் எங்கம்மா வாங்குனது? நல்லா மொறுமொறுன்னு இருக்கு. நீங்க ஒண்ணு சாப்பிட்டு பாருங்க.
எங்க டீ சாப்பிடுறீங்களா?
கேட்டானா கேட்டானா உன்ன?
கோமதி, ரெண்டு பிஸ்கட் எடுத்துட்டு வாமா.
சரிங்க.
ஏங்க, இப்ப சினிமா பாக்குறீங்களா?
ஆமா. ஷக்கீல படம் ஓடுது, ஃபேமிலியோட போலாம் வா.
சமதி சமதி, எங்க போறீங்க? வாங்க போய் ஆசீர்வாதம் பண்ணலாம்.
ஏன்டா டென்ஷன் படுத்துற? அவனை போய் ஆசீர்வாதம் பண்ண சொல்றேன்.
நாங்க தான் குருவோட அம்மா அப்பா.
டென்ஷன் டென்ஷன்.
அண்ணா, குருவோட அப்பாவும் அம்மாவும் எங்க தெரியும் கிடைக்கல.
அப்படிங்களா? கிடைக்க மாட்டாங்க, இங்க இருக்காங்க. வீட்டுக்குள்ள அவங்கள வச்சுக்கிட்டு ஊரு பூரா தேடிட்டு இருக்க. நான் ஒரு பரதேசி, என்ன சுத்தி ஏகப்பட்ட பரதேசி. என்னது, உங்க பொண்ணு லவ் பண்றாளா? முதல்ல அந்த பையனோட கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. இது நான் சொல்லல, அனுபவம் சொல்லுது. முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், அப்புறம் பழகிடும்.